நான் வந்து ரெண்டு பிள்ளைங்க வீட்டுல வளர்றாங்களே, இந்த பிள்ளைகளோட இருந்தா தான் தெரியும் ப்ராமிஸ்க்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு. நீங்க சும்மாலாம் பிள்ளைங்கள்ட்ட சொல்ல முடியாது. சும்மா வெளியே கூட்டு போறேன்னு சொல்லி பாருங்க, நீங்க வெளியே போக முடியாது. என் பிள்ளைங்கள்ட்ட வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேன்னா அப்ப ஆரம்பிப்பாங்க, எப்போ, எப்படி, எங்க, எதுக்கு. இத்தனைக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். எப்ப போறோம் டாடி, எப்படி போறோம், யார் யார் போறோம், எங்க போறோம், எதுக்கு போறோம், என்ன பண்ண போறோம். Promise disturb some people. இயேசு நாமத்துல உங்க வாக்குத்தத்தங்களை உங்களை டிஸ்டர்ப் பண்ணட்டும். ஒரு வாக்குத்தத்தம் ஒருவனுக்குள் ஒரு ஆசையை துவங்குகிறது தெரியுமா உங்களுக்கு? மதம் வந்து ஆண்டவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா வாக்குத்தத்தத்தை வாங்கினவன் கெஞ்ச மாட்டான், உரிமையா கேட்பான். சொன்னீங்களே செய்யுங்க. God is a God who promises. யாரை ஆராதிச்சிட்டு இருக்கிறீங்க? Do you know who your God is? உங்க தேவன் யாருன்னு தெரியுமா? தேவனை ஒரு ஒரு மத ரீதியாக பார்த்தீங்கன்னா என்னைக்காவது நினைச்சா செய்வாரு, நமக்கு என்னங்க தெரியுங்க, அவர் நினைச்சா கர்த்தர் மனசு வச்சான்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு அந்த மனநிலையெல்லாம் உடையுது. ஆவியானவர் உங்க மனதிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் பேசி கொண்டிருக்கிறார்கள், திரள் கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேவன் பாருங்க, தன்னுடைய வருகையை ஏற்கனவே வாக்குத்தத்தம் கொடுத்து விட்டார். அவர் வாக்குத்தத்தத்தின் தேவன். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, why should God promise? ஏங்க வாக்கு கொடுக்கணும்? டக்குன்னு செஞ்சுட்டு போயிடலாம்ல. வாக்கு கொடுக்கும் போது என்ன நடக்குது? நான் வந்து ரெண்டு பிள்ளைங்க வீட்டில் வளர்றாங்களே, இந்த பிள்ளைகளோட இருந்தா தான் தெரியும் ப்ராமிஸ்க்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு. நீங்க சும்மாலாம் பிள்ளைங்கள்ட்ட சொல்ல முடியாது. சும்மா வெளியே கூட்டு போறேன்னு சொல்லி பாருங்க, நீங்க வெளியே போக முடியாது. There is power in promise. Power creates a desire. Promise creates a desire. ஒரு வாக்குத்தத்தம் ஒருவனுக்குள் ஒரு ஆசையை துவங்குகிறது தெரியுமா உங்களுக்கு? வாக்குத்தத்தம் சும்மா அடிச்சு விடுறது இல்லைங்க. வாக்குத்தத்தம் வந்தாலும் என் கற்பனை ஓப்பன் ஆகுது. என் பிள்ளைங்கள்ட்ட வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டேன்னா அப்ப ஆரம்பிப்பாங்க, எப்போ, எப்படி, எங்க, எதுக்கு. இத்தனைக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். எப்ப போறோம் டாடி, எப்படி போறோம், யார் யார் போறோம், எங்க போறோம், எதுக்கு போறோம், என்ன பண்ண போறோம். A promise disturb some people. இயேசு நாமத்துல உங்க வாக்குத்தத்தங்களை உங்களை டிஸ்டர்ப் பண்ணட்டும். I have got a promise from God. I have got a word from God. மதம் வந்து ஆண்டவர்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கும். ஆனா வாக்குத்தத்தத்தை வாங்கினவன் கெஞ்ச மாட்டான், உரிமையா கேட்பான். சொன்னீங்களே செய்யுங்க, சொன்னீங்களே செய்யுங்க. God is a God who promises. வாக்கு கொடுக்கிறவர். இவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். பதறாத, பயப்படாத, ஒருத்தர் வருவார், அவர் உங்களை ரட்சிப்பார். வரும்போது குருட்டு கண்கள்லாம் திறக்கும். And this is promise. இது வாக்குத்தத்தம், இது வாக்குத்தத்தம். மற்ற யூதனுக்கு வேணா இது வசனமா இருக்கலாம், ஆனா பர்த்திமேயுக்கு இது வாக்குத்தத்தம். மற்றவர்களுக்கு வேணா அது வசனமா இருக்கலாம், ஆனா அது உங்களுடைய சொத்து, அது உங்களுடைய word. Some words belong to me. சில வார்த்தைகள் எனக்கானது, சில வார்த்தைகள் கர்த்தர் எனக்கென்று அனுப்பினது. அவர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறவர். He speaks to trigger a desire.
தேவன் பேசி சில விருப்பங்களை உங்களுக்குள்ள ஏற்படுத்தி ஒரு புதிய எதிர்காலத்தை குறித்த கற்பனையை திறந்து விடுவார். There is power in promise. வாக்குத்தத்தம் வல்லமையானது. அவர் பேசுகிறதை கேட்டால் உங்களுடைய கற்பனை தளம்லாம் அப்படியே விரிவாகணும். Wow wow. நீங்க வசனத்தை படிக்கும்போது படிச்ச வசனம் தான் போகாதீங்க. சில வசனம்லாம் உங்க மனசுல தங்கணும். சில வசனம்லாம் உங்க மனசுல தங்கணும். நம்ம ஊர்ல எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? ஒன்னாம் தேதி ஒரு வாக்குத்தத்த அட்டையை கொடுத்து வழக்கமா சர்ச்சில் கொடுப்பாங்கன்னு ஒரு அட்டை எடுத்துட்டு அப்பத்தான் நாலு பேர்கிட்ட சொல்லுவோம். இப்ப கேளுங்க, அட்டை எங்க இருக்குன்னே தெரியாது. இதுக்கு பேர் வாக்குத்தத்தம் இல்லை. வாக்குத்தத்தம்னா இது எனக்கு கர்த்தர் எழுதி கொடுத்தது. This word is for me, this is for me, this is my promise. மற்ற வேதபாரகன் பரிசேயர் இவர்களெல்லாம் இதா இருக்காது, ஒரு வேளை ஃபியூச்சர்ல வருவார் ஃபியூச்சர்ல வருவார்னு பேசிட்டு இருக்கும்போது இங்க ஒரு பிளைண்ட் மேன் ரெகக்னைசஸ் மெசையா. ஒரு குருடன், கண் பார்வையற்றவன் கனெக்ட் பண்ணி பார்க்குறான். ஏய், நம்ம படிச்சிருக்கோம்ல ஏசாயால, ஏசாயால போட்டிருக்கு, அவர் வந்து உங்களை ரட்சிப்பார், அவர் வரும்போது குருடரின் கண்கள் திறக்கும். நான் நினைக்கிறேன் அந்த சீனுக்கு போய் பார்த்தா இவன் நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பான், என்ன சொன்னா என்ன சொன்ன என்ன பண்றாரு அவர், இயேசு என்ன பண்றாரு, கண்ணை திறக்கிறாரா கண்ணை திறக்கிறாரா? கனெக்டிங் வித் ஸ்கிரிப்சர், வேதத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறான். Oh, my miracle is coming, my promise is coming. என்னுடைய வாக்குத்தத்தம் வருது, என் அற்புதம் வருது. அவர் இயேசு கிடையாதா, என்ன அற்புதம், என்னை விடுவிக்க வருகிறவர், என்னை ரட்சிக்க வருகிறவர், என் கண்களை திறக்க வருகிறவர். I am hearing about Jesus. இயேசு, இயேசு வருகிறார். ஆமா.